இவ்வளவு தூரம் அக்கறைப்படுகின்ற ஆட்கள் தானே. அதாவது தாங்களுடைய மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது நெஞ்சம் உருகி, அந்த உருகிய நெஞ்சத்திலிருந்து தாங்கள் உருக்கமான உரைகளை ஆற்றுகின்ற நபர்கள் தானே சாணக்கியன் போன்றவர்கள். அப்ப இதே சாணக்கியன் கடந்த காலங்கள் மக்கள் கொத்து கொத்தாக கொன்றொழிக்கப்படுகின்ற மட்டக்களப்பு மாவட்டத்திலே கோணேஸ்வரி என்கின்ற பெண்ணை தனது பெண் உறுப்பில் குண்டை திணித்து வெடி வைத்து சிதைக்கின்றவர்களோடு கூட்டாக இருக்கின்ற போது, sri lanka சுதந்திர கட்சியின் ராஜபக்சாக்களுடைய வாளை பிடித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது, நாமல் ராஜபக்சால் தான் எங்களுடைய இளம் தலைவர் என்று அந்த நேரத்துல பூரிப்போடு பேசுகின்ற பொழுது அன்றைக்கு மக்கள் செத்தார்கள், மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள், திருகோணமலையின் மாணவர்கள் கடத்தப்பட்டார்கள். அந்த அரசாங்கத்தோடு வார்த்தை வருவதில்லை தமிழரசு அவர்கள். அதனால் இந்த அதனால் நாங்கள் சொல்லுகின்றோம் என்னென்றா, அதாவது நாட்டுல ஒரு நம்ம சொல்லுவோம் என்னன்னு கேட்டு நாங்க இப்படி பார்க்கிறோம், நீங்கள் எவ்வளவுதான் கத்துனால் சாணக்கியன் சொல்லுவோம், ஒண்ணு நடக்க போறது இல்லை. மட்டக்களப்பு ஏதாவது நடக்குமா? இல்ல. மட்டக்களப்புல இருக்கின்ற வறுமணிகளை ஒழிக்கிறதுக்கு உங்களால முடியுமா? முடியாது. மட்டக்களப்புல இருக்கின்ற போதைப் பொருள் அதிகமாக இருக்கின்றது, மதுபாவனம் அதிகமாக இருக்கின்றது, மதுபான சாலைகள் அதிகமாக இருக்கின்றது, குறைப்பதற்கு உங்களுக்கு நடவடிக்கை எடுக்க முடியுமா? முடியாது. மட்டக்களப்பு தொழில் வாய்ப்பு இல்லையே, தொழிற்சாலைகள் இல்லையே, பெற்றுக் கொள்வதற்கு முடியுமா? முடியாது. ஆனா நாங்க சொல்றோம், நாங்க அதை செய் நாங்க அதை செய்கின்ற வேலையை நாங்க எங்களோட மனசாட்சிக்கு ஏற்ப நாங்க நாங்க இன்றைக்கு அந்த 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 பொறுப்பை நாங்க எங்களுடைய தோல்ல சுமந்திருக்கோம். மட்டக்களப்பு மக்கள் எங்களுக்கு வாக்களித்தார்களா இல்லையா அது அல்ல எங்களோட பிரச்சனை. இன்னைக்கு முழு நாட்டு மக்கள் எங்களுடைய மக்கள், இது எங்களுடைய அரசாங்கம். அப்ப எங்களுடைய அரசாங்கத்தினுடைய பார்வை தேவை வேற எதுவுமல்ல, நாட்டு மக்களுக்கும் சேவை செய்வது, முழு நாட்டையும் கட்டியெழுப்புவது, அந்த கட்டியெழுப்புவதற்கான வேலை திட்டங்களை முன்வைப்பது. அப்ப அந்த வேலை திட்டங்களை முன்வைக்கின்ற போது எந்த விதமான வேலை திட்டம் இல்லாத வெட்டி பயல்களுக்கு ஒண்ணும் புரியாது.